இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
நாங்கள் வர்த்தக சங்க தலைவர், நாங்கள் அடியாக்கள்ல, நாங்கள் வர்த்தக சங்க தலைவர்.
நாங்கள் வர்த்தகர்கள் வர்த்தகர் நிலையத்தில் நிற்கிறோம். அடியாக்கள்.
எங்களுடைய வர்த்தக நிலையங்களை திறக்க சொல்றாங்க, எங்களோட பூரண உரிமை இருக்கு.
மற்ற வர்த்தக சங்கம் கட்டாயம் வர்த்தகருக்காக வந்து கதைக்க தானே வேணும்.
அவர் அடாவடித்தனமாக ஆக்களை கூட்டிக் கொண்டு வந்து ஒரு சன்னியன் மாதிரி ஒரு இதை காட்டி கொண்டு நிற்கிறார். இது கூட்டாதீங்க, கடையில திறந்து நீங்க உங்களோட இதை செய்யுங்க.
ஞாயிற்றுக்கிழமையில கடை பூட்டுன்னு சொல்றதும் திங்கக்கிழமை கடை பூட்டுன்னு சொல்றது.
ஹர்த்தால் செய்கிறேன்னா இந்த சுமந்திரனை வந்து இவ்விடத்துல இருக்க சொல்லுங்க, நானும் இருக்கிறேன், உண்ணாவிரதம் இருப்போம்.
நாங்கள் வர்த்தகர்கள் வர்த்தகர் நிலையத்தில் நிற்கிறோம்.
வர்த்தக சங்க தலைவர், நாங்கள் அடியாக்கள்ல, நாங்கள் வர்த்தக சங்க தலைவர்.
அடியாக்கள்.
எங்களுடைய வர்த்தக நிலையங்களை திறக்க சொல்றாங்க, எங்களோட பூரண உரிமை இருக்கு.
மற்ற வர்த்தக சங்கம் கட்டாயம் வர்த்தகருக்காக வந்து கதைக்க தானே வேணும்.
அவர் அடாவடித்தனமாக ஆக்களை கூட்டிக் கொண்டு வந்து ஒரு சன்னியன் மாதிரி ஒரு இதை காட்டி கொண்டு நிற்கிறார். இது பஸ் ஸ்டாண்ட், இது வர்த்தக நிலையங்கள் அமைந்துள்ள பகுதியின்றபடியாக நாங்கள் தலைவர், எங்களுடைய பொதுச்சபை உறுப்பினர்கள், நாங்கள் எங்களோட கடைக்காரருக்கு அந்யோன்யமாக சொல்றோம். உங்களோட வியாபாரத்தை நீங்க செய்யுங்க, கடையை திறந்து ஆற்றை அச்சுறுத்தலுக்கு பயந்தும் நீங்க கடையில பூட்டாதீங்க, கடையில திறந்து நீங்க உங்களோட இதை செய்யுங்க.
என்ன ஞாயிற்றுக்கிழமையில கடை பூட்டுன்னு சொல்றதும் திங்கக்கிழமை கடை பூட்டுன்னு சொல்றது.
ஹர்த்தால் செய்கிறேன்னா இந்த சுமந்திரனை வந்து இவ்விடத்துல இருக்க சொல்லுங்க, நானும் இருக்கிறேன், உண்ணாவிரதம் இருப்போம், எத்தனை நாளைக்கு வேணும்னா இருப்போம். நாங்கள் பின்னோக்கி இல்லை, நாங்கள் முன்னோக்கி ஏதுவான வர்த்தகர்களுக்கு ஏதுவான விடயத்துல பங்களி.
வர்த்தக சங்க தலைவர் கேட்கிற போராட்ட முறைகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுடைய அரசியல் தலைவர்களாக எங்களுடைய கட்சிகளைத்தான் மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களுக்கும் பிரதிநிதிகளை மக்கள் தெரிவு செய்து அனுப்பியிருப்பது இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டும்தான். இன்றைக்கு ஆகஸ்ட் 18 திங்கட்கிழமை காலை 9:35 மணி. எனக்கு பின்னால் வவுனியா பழைய பஸ் தரிப்பு நிலையத்திலே பெரும்பாலான கடைகள் பூட்டப்பட்டிருப்பதை காணலாம். ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருந்த கடைகளை சிலர் வற்புறுத்தி திறக்க பண்ணுகிறதையும் நான் நேரடியாக இப்பொழுது பார்த்திருக்கிறேன். அதனுடைய படங்களும் இருக்கின்றன. சுயமாகவே மக்கள் கடைகளை பூட்டி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற போது அதனை மாற்றி அமைக்கிற வண்ணமாக வற்புறுத்தி சில கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் வவுனியா சந்தை முற்று முழுதாக மூடப்பட்டிருக்கிறது. பஜார் வீதியிலேயும் அநேகமான கடைகள், விசேஷமாக முஸ்லீம் வர்த்தகர்களுடைய கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன.